Padikkatha methai, thennattu gandhi, karma veerar, perunthalaivar, king maker, இந்த மாதிரியான எல்லா பெயர்களுக்கும் சொந்தக்காரர் தான் ஐயா காமராஜர் அவர்கள். இவரோட ஆட்சி காலம் பார்த்திங்கன்னா தமிழகத்தோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருந்திருக்கும். ஒவ்வொரு தேர்தல்லையுமே காமராஜர் ஆட்சி தருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குகள் கேட்காத கட்சிகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். காமராஜர் அவர்கள் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தில் பிறந்தார். பெற்றோர் குமாரசுவாமி நாடார், சிவகாமி அம்மாள். இவர்கள் குலதெய்வத்தின் பெயரான காமாட்சி என்ற பெயரையே இவருக்கு முதலில் வைத்தனர். தாய் மட்டும் ராசா என்று அழைப்பாராம். பின்னாளில் இவருடைய பெயர் காமராசு ஆனது. இவர் தந்தை இறப்பினால் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாமல் போகவே மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். அங்கிருக்கும் போது பல தேச தலைவர்களின் பேச்சுக்களால் கவரப்பட்டு அரசியலிலும் சுதந்திர போராட்டத்திலும் ஆர்வம் காட்டினார். தன்னுடைய பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினராகவும் ஆனார். ராஜாஜியின் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டார். இதற்காக இவர் கைது செய்யப்பட்டு கல்கத்தாவில் உள்ள அலிப்பூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அதற்கு அடுத்த ஆண்டே காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு விருதுநகர் வெடிகுண்டு வழக்கில் கைதாகி குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகாததால் விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தேர்தல் நடைபெற்றது. இதில் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைவராகவும் காமராஜர் அவர்கள் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தனது முதல் தேர்தலை எதிர்கொண்டார். இதில் அவருக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டது. இது அவருடைய சொந்த தொகுதி என்பதால் அவரை எதிர்த்து யாரும் போட்டியிடவில்லை. அவர் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அன்று முதல் கட்சி பணி, மக்கள் பணி என எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டே இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தேர்தலில் கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் காமராஜர் அவர்கள். அந்த சமயத்தில் நடந்த போராட்டம் ஒன்றிற்காக கைதாகி வேலூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அங்கிருந்தே விருதுநகர் நகராட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒன்பது மாதங்களுக்கு பின் விடுதலையானதும் தனது பதவியை ராஜினாமா செய்தார். முழுமையாக பணியாற்ற முடியாததால் அந்த என்று அவர் நினைக்கவில்லை. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஆகஸ்ட் புரட்சியை அறிவித்தார்.
இந்த ஆகஸ்ட் புரட்சி நடவடிக்கைக்காக காமராஜர் அவர்கள் மீண்டும் கைதாகி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். தமிழ்நாட்டிற்கு சுற்றுப்பயணம் வந்த காந்தி அவர்கள் பத்திரிகையில் கட்டுரை ஒன்றை எழுதினார். அதில் தமிழ்நாட்டில் ராஜாஜிக்கு எதிராக ஒரு குழு செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு கடுமையாக எதிர்வினையாற்றிய காமராஜர் அவர்கள் தான் வகித்து வந்த ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். காந்தி அவர்களை எதிர்த்த ஐயா காமராஜரின் இந்த துணிச்சல் கட்சிக்குள் இவர் மதிப்பை உயர்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சென்னை மாகாண சட்டமன்ற தேர்தலில் சாத்தூர் அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார் காமராஜர் அவர்கள். அப்போது சென்னை மாகாண முதலமைச்சராக முத்துரங்கரை முன்மொழிந்தார் காமராஜர் ஐயா. ஆனால் இறுதியில் டி. பிரகாசம் அவர்களே வெற்றி பெற்றார். ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவர் மற்றும் காமராஜர் ஆகியவர்களை பொருட்படுத்தாமலே இருந்தார். இதனால் கட்சிக்குள்ளும் ஆட்சிக்குள்ளும் குழப்பம் ஏற்பட்டது. அதிருப்தி குரல்கள் எழத் தொடங்கியது. இதனால் அவர் ராஜினாமா செய்தார். இதன் பின் நடந்த சட்டமன்ற குழு தேர்தலில் காமராஜர் அவர்கள் முன்னிறுத்திய ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார். இவர் நேர்மையாக இருந்த போதும் இவர் மீது காங்கிரஸ் கட்சிக்குள் பலர் போர்க்கொடி எழுப்பத் தொடங்கினர். இதனால் அவரை பதவி விலக செய்துவிட்டு பதிலாக குமாரசாமி ராஜா அவர்களை முதலமைச்சராக்கினார் காமராஜர் அவர்கள். India சுதந்திரம் பெற்ற பின் நடந்த முதல் தேர்தலில் சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. ஆனால் ஆட்சி அமைக்க தேவையான பெரும்பான்மை இல்லாததால் மைனாரிட்டி அரசை அமைக்கும் சூழல் உருவானது. மைனாரிட்டி அரசை அமைக்க தலைவர்கள் யாரும் முன்வராததால் ராஜாஜி அவர்களை மீண்டும் அழைத்து வந்து அவரை முதலமைச்சராக்கினார் காமராஜர் அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்றதும் முதல்வர் ராஜாஜி அவர்கள் புதிய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எதிர்க்கட்சிகள் இந்த குலக்கல்வி திட்டத்திற்கு எதிராக போராட்டத்தில் இறங்கின. இத்திட்டத்தில் காமராஜர் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் நிறைவேற்றுவதில் முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள் பிடிவாதமாக இருந்தார். இதன் விளைவாக கட்சிக்குள் அதிருப்திகள் எழத் தொடங்கின. இதனால் முதல்வர் பதவியிலிருந்து விலகினார் ராஜாஜி அவர்கள். அடுத்தது யார் முதல்வர் என்ற கேள்வி எழவே காங்கிரஸ் மூத்த தலைவர்களின் பார்வை காமராஜர் அவர்களின் பக்கம் திரும்பியது. இறுதியில் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்க சம்மதித்தார் காமராஜர் அவர்கள். ஆனால் அவருக்கு எதிராக ராஜாஜி அவர்களின் ஆதரவுடன் சி. சுப்பிரமணியம் நிறுத்தப்பட்டார். போட்டியின் முடிவில் சி. சுப்பிரமணியம் அவர்கள் நாற்பத்தி ஓரு வாக்குகள் மட்டுமே பெற்றார். அவரை விட இரண்டு மடங்கு அதிக வாக்குகள் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சராக பதவியேற்றார் ஐயா காமராஜர் அவர்கள்.
எதிர்த்து போட்டியிட்ட போதும் அவரின் ஆற்றலை உணர்ந்த ஐயா காமராஜர் அவர்கள் சி. சுப்பிரமணியம் அவர்களையும் அவரை முன்மொழிந்த பக்தவத்சலம் அவர்களையும் தன்னுடைய அமைச்சரவையின் அமைச்சர்களாக அங்கீகரித்தார். காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் ஆனபோது அவர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. அதனால் குடியாத்தம் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்டார். அப்போது புதிதாக தொடங்கப்பட்ட கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் காமராஜர் அவர்களை ஆதரித்தது. அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். காமராஜர் அவர்கள் ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டார். இதனால் பள்ளிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரம் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் காமராஜர் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆர் அவர்களால் விரிவாக்கப்பட்டது மதிய உணவு திட்டம். இது உலக அளவில் பாராட்டப்படும் திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் ஏழு சதவிகிதத்தில் இருந்து முப்பத்தி ஏழு சதவிகிதமாக அதிகரித்தது பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை. அதன் பின்னர் பள்ளியின் வேலை நாட்கள் நூற்றி எண்பதில் இருந்து இருநூறாக அதிகரிக்கப்பட்டது. காமராஜர் அவர்கள் எப்பொழுதுமே கல்வி, தொழில், வளர்ச்சி, நாட்டு முன்னேற்றம் இவை அனைத்தையுமே மிகவும் முக்கியமாக கருத்தில் கொண்டு பல திட்டங்களை நிறைவேற்றினார். ஐயா காமராஜர் அவர்களின் ஆட்சியில் ஒன்பது முக்கிய நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. பவானி திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், காவேரி டெல்டா வடிகால் திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணி ஆறு ஆகியவையாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலை கிராமத்தின் குடிநீர் தேவைக்காக காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டில் பாலம் ஆசியாவின் மிகப்பெரிய தொட்டில் பாலமாக இன்று வரை அமைந்துள்ளது. அவர் காலத்தில் தொடங்கப்பட்ட மிக பெரும் நிறுவனங்களான நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், பாரத் மிகுமின் நிலையம், ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனைகள் கருவி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை. காமராஜர் அவர்கள் முதல்வரான முதல் வருடத்திலேயே எல்லா தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க ஆணையிட்டார். பின்னர் உயர்கல்வி ஆசிரியர்களுக்கும் அதன் பின் தனியார் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கும்படி நீட்டித்தார். காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதும் கிருஷ்ணகிரி நீர்த்தேக்க திட்டம், சாத்தனூர் நீர்த்தேக்க திட்டம், அமராவதி நீர்த்தேக்க திட்டம் என ஏராளமான திட்டங்கள் செயல் வடிவம் பெற்றன. நீர்மின் திட்டம், அனல் மின் திட்டம் என தொலைநோக்கு பார்வையுடன் சிந்தித்து பல திட்டங்களை கொண்டு வந்தார்.
காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களில் ஒன்றுதான் மதிய உணவு திட்டம். பள்ளிக்கு வரும் ஏழை குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு வழங்க ஆரம்பித்தார் காமராஜர் அவர்கள். ஒரு கட்டத்தில் மதிய உணவுக்காக பள்ளிக்கு வரும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. இதனால் கல்வி கற்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. இந்த மதிய உணவு திட்டம் பிற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது. இதனாலேயே இவர் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தார் காமராஜர் அவர்கள். சென்னை கிண்டி அறுவை சிகிச்சை கருவிகள் தொழிற்சாலை, நீலகிரி பிலிம் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள், சேலம் உருக்காலை, சென்னை ஆவடி இராணுவ தளவாடங்கள் தொழிற்சாலை, பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, அரக்கோணம் இலகு ரக எஃகு தொழிற்சாலை போன்ற தொழில்துறை நிறுவனங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். இவர் ஆட்சி காலத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்பாலைகள், முப்பது லட்சம் நூற்பு கதிர்கள், எட்டாயிரம் துணி நூற்பு பாவுகள், அதிக எண்ணிக்கையில் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டன. அரசியல் சர்ச்சைகள் ஆயிரம் இருந்தாலும் காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் இருந்தவர் காமராஜர் அவர்கள். எதிர்க்கட்சிகளும் பாராட்டும் அளவிற்கு ஆட்சி நடத்திய காமராஜர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தேர்தல் களமும் வெற்றியை கொடுத்தது. மூன்றாவது முறையாக காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த தேர்தலில் ஐம்பது இடங்களை கைப்பற்றி பிரதான எதிர்க்கட்சியானது திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த சமயத்தில் tamilnadu மட்டுமல்லாது இந்திய அளவிலும் காங்கிரஸ் கட்சிக்கு சரிவு ஏற்பட்டது. இதனை சரி செய்ய மூத்த தலைவர்கள் பதவியிலிருந்து விலகி கட்சியை வளர்க்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என்றார் காமராஜர் அவர்கள். இதனை நேரு அவர்களும் ஏற்றுக்கொண்டார். காமராஜர் அவர்கள் முதல்வர் பதவியிலிருந்து விலகினால் அது காங்கிரஸ் கட்சி தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமாகும் என்றார் பெரியார். ஆனாலும் கட்சி பணிக்காக முதல்வர் பதவியிலிருந்து விலகினார் காமராஜர் அவர்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தனது சொந்த தொகுதியான விருதுநகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டார் காமராஜர் அவர்கள். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நடைபெற்ற Nagercoil மக்களவை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்திரா காந்தி அவர்களின் அரசால் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. அடுத்தடுத்து நடந்த அரசியல் கைது படலம் இவரது உடல்நிலையை மோசமாக்கியது.
கடுமையான காய்ச்சல், இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு அதிகரிப்பு போன்றவற்றால் காமராஜர் அவர்களின் உடல்நிலை பலவீனமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பிற்பகல் மூன்று பதினைந்து மணி அளவில் காமராஜர் அவர்கள் இயற்கை எய்தினார். இந்த செய்தியால் India வே அதிர்ந்து போனது. முழு அரசு மரியாதையுடன் இறுதி நிகழ்வை நடத்த உத்தரவிட்டார் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் காமராஜர் அவர்களுக்கு உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. எத்தனை முதல்வர்கள் வந்தாலும் காமராஜர் என்று ஒரு எளிமையான முதல்வர் இருந்தார் தெரியுமா என்பதே இன்றும் பலரது பேச்சாக உள்ளது. கொண்ட கொள்கையாலும் எளிமையான வாழ்வியலாலும் இன்றும் என்றும் மக்கள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்தவர் ஐயா காமராஜர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.